மயிலாடுதுறை மாவட்டம் கூரைநாடு பகுதியில் இயங்கி வரும் பிரபல ஹோட்டல் ஆதி தங்கும் விடுதியில் குளிர்சாதன வசதியுடன் உள்ள ஹோட்டல் ஸ்ரீ ஆனந்தபவன் இயங்கி வருகிறது. இந்த சைவ உணவகத்திற்கு மயிலாடுதுறை அருகே மூவலூர் தெற்கு தெருவை சேர்ந்த சுந்தர் என்பவர் தனது குடும்பத்தினருடன் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்றுவிட்டு திரும்பி வரும் வழியில் ஆனந்தபவன் சைவ உணவகத்தில் உணவு அருந்தியுள்ளார். அவரது மனைவியும் 12 வயது மகள் சிவப்பிரியை பன்னீர் பரோட்டா ஆர்டர் செய்து சாப்பிட்டனர். அப்போது சிறுமி சாப்பிட்ட பன்னீர் பரோட்டாவில் முழு கரப்பான் பூச்சி ஒன்று இறந்து கிடந்துள்ளது கண்டு அதிர்ச்சியடைந்த சிறுமி வாந்தி எடுத்துள்ளார். தொடர்ந்து தனக்கு வயிறு வலிப்பதாகவும் கூறியுள்ளார். இதுகுறித்து உணவக நிர்வாகத்தினர் உரிய பதில் அளிக்கவில்லை என்றும், ஹோட்டலில் அதிக அளவில் ஈக்கள் மொய்ப்பதாகவும் பூனை சத்தம் கேட்பதாகவும் குற்றம் சாட்டிய சுந்தர், இச்சம்பவம் குறித்து மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரிக்கு குறுஞ்செய்தி அனுப்பியுள்ளதாகவும் இதுவரை பதில் கிடைக்கவில்லை என்று வேதனையுடன் கூறியுள்ளார். இதுகுறித்து ஹோட்டல் நிர்வாகத்தினர் கூறுகையில், உணவு சமைக்கும் போது எதுவும் விழவில்லை என்றும், உணவில் கிடப்பது கரப்பான் பூச்சி இல்லை என்றும், ஈசல்தான் விழுந்துள்ளதாகவும் அதற்கு மன்னிப்பு கோரியதாகவும் தெரிவித்தனர். இதேபோன்று கடந்த ஆண்டு மே மாதம் மணிக்கூண்டு பகுதியில் பிரபல சைவ ஹோட்டல் ஒன்றில் கரப்பான் பூச்சி கிடந்ததாகவும், டிசம்பர் மாதம் சுத்திகரிக்கப்பட்ட வாட்டர் கேனில் உயிருடன் தவளை மிதந்தது குறித்து உணவு பாதுகாப்பு துறையினரிடம் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் உணவகங்களில் உரிய முறையில் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. மயிலாடுதுறையிலிருந்து ரிப்போர்ட்டர் தாரிக்கனி.